வடகிழக்கு பருவமழைக்கு முன் மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணிகள் நிறைவு பெறும் என்றும் அன்புமணி ராமதாஸ் அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசாமல் திண்டிவனத்தை தாண்டி சென்னையில் நடைபெறும் பணிகளை ஆய்வு செய்த பின் இதுபோன்ற பேச்சுக்களை பேச வேண்டும் என்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள 4 குளங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணிகளை துரிதப்படுத்த வருவதாகவும் கூறினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவிற்கு மருத்துவ சிகிச்சை தீவிரமாக அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அன்புமணி ராமதாஸ் அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசாமல் திண்டிவனத்தை தாண்டி சென்னையில் நடைபெறும் பணிகளை ஆய்வு செய்த பின் பேச வேண்டும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
சார், அரசு ஒரு புறம் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அன்புமணி ராமதாஸ் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள சென்னை தயாராக இல்லை, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டுல படகு வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அரசியலுக்காக பேசுறது எது வேணாலும் பேசலாம். அவர் திண்டிவனத்தை தாண்டி வந்து சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பணிகளை ஆய்வு செய்துவிட்டு பிறகு அதை சொன்னால் நன்றாக இருக்கும். அவர் கிண்டிக்கு வர வேண்டும், திண்டிவனத்திலே இருந்து மட்டுமே அதை சொல்லக்கூடாது.